ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி சட்னி அரைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், பத்து இட்லி கூட பத்தாதுங்க, இன்னும் வேணும்னு கூட கேட்பாங்க. ஆச்சரியப்படுறதுக்குள்ள நிஜமாகவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கார சட்னி அரைக்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் காஞ்ச மிளகாய். ஃபஸ்ட்டு வாணலில் எண்ணெய் ஊற்றி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கணும். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி போட்டு அதையும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து சிம்பிளாக தான் தோணும், பட் டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக பாருங்கள் ரிசல்ட்டு. கல் உப்பு போட்டு கொஞ்சமாக வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளி பழம், உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணுன்னா ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டு ஸ்மெல் பிடிக்கும்னா பூண்டு சேர்த்துக்கலாம். ஓகேவா? நான் இது ரெண்டுமே போடலை. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து சிம்பிளாக செய்யணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி செய்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆற வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம அரைக்க போகிற மிக்சி தாங்க. நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டேன். எப்படி வருஷக்கணக்காக இருக்குது. இன்றைக்கி இதுலேயே அரைச்சி சாப்பிட்ணுன்னு ஒரு முடிவு பண்ணி அதை நல்லா க்ளீன் பண்ணி நாலஞ்சு தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி ஒரு வழியாக வந்து செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேமரா வைக்கிறதுக்குலாம் நான் ஒரு வழி ஆகிட்டேன். ஏன்னா எந்த சைடு வச்சாலுமே ஒரு மாதிரி செட் ஆகாத மாதிரியே இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து கேமராவையும் வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போது அரைக்க போகிறோம். நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, இந்த அம்மியில் அரைச்சது, ஆட்டுக்கல்லில் அரைச்ச சட்னிலாம் சூப்பராக இருக்கும்னு. நிஜமாகவே அது உண்மைதாங்க. நான் வந்து அதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது பண்ணுவேன். நிஜமாகவே அதில் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம வந்து ஒரு சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறப்போ என்ன ஆகும்னா, நம்ம ஆற வச்சு தான் போடுவோம். அதுவே என்ன ஆகும்னா சூடாயிடும். அதாவது ஜார் வந்து ரெண்டு மூணு தடவை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சட்னி ஹீட் ஆகிடும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இதில் அரைக்கிறப்போ ஆப்போசிட்டில் நடக்கும். நம்ம சூடாகவே போட்டு அந்த மாதிரி அரைச்சாலும் கூலிங் ஆகிடும், ஜில்லுன்னு ஆகிடும், சூடாக இருக்கவே இருக்காது. அதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் வெளியில் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலுமே சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. இன்க்ளூடிங் தேங்காய் சட்னின்னு தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எங்கள் வீடு வந்து சுண்ணாம்பு சுவர் இருக்குன்றதுனால அப்படியான்னு தெரில. ஆனால் எங்கள் வீட்டில் வெளில வச்சா நார்மலாக வந்து எதுவுமே ஆகாது. ஒரு வழியாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டேன். ரொம்ப நேரமாக இருக்க மாதிரி இருக்குல்ல. எனக்கு வந்து கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு இந்த சட்னி அரைக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு வழியாக அரைச்சி எடுத்து தாளிப்பும் போட்டாச்சு. லைட் ஆன் பண்ணால் வெளூராக இருந்துச்சு. ஆனால் லைட் ஆஃப் பண்ணால் அந்த ஒரிஜினல் கலர் டார்க்காக தெரிஞ்சது. சூப்பராக இருந்தது. கலரும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் இதே மாதிரியே கேட்பாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.